Hi everyone, welcome to SR Academy. Thiran work புக்கில் 7th standard தமிழில் நானே செய்வேன் ஐந்தாவது பாடம் முடிந்தவுடன் ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. அது நானே செய்வேன். அதை தான் நாம் இப்போ பார்க்குறோம். இதில் மொத்த மதிப்பெண்கள் 10. இந்த 10 மதிப்பெண்களுக்கு விடைகளை காண்போமா? சரியான விடையை இறுதியில் உள்ள விடைத்தாளில் நிழலிடுக. இறுதியில் ஒரு விடைத்தாள் கொடுத்துருக்காங்க, அதில் ஷேட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல நாம் சரியான விடைகள் என்ன என்பதை கண்டறியலாமா? ஃபஸ்ட்டு சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. அகர வரிசை அப்படின்னா என்ன? காக்கா கி கி கு கு கே கே அந்த வரிசை மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துறைமுகம், திரையரங்கு. இங்கே தப்பு பாருங்களேன். தாத்தா தீ, தீக்கு அப்புறம்தான் தூ வரும். அப்போ ஃபஸ்ட்டு தப்பு. இரண்டாவது முதுகெலும்பு, மின் தூக்கி, மீக்கு அப்புறம்தான் மூ வரும். இதுவும் தவறு. மருந்து கடை தான் முதல்ல வரணும், மா, அதுக்கப்புறம் மா அப்படின்னு வரும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஆப்ஷன் இ தான் சரியாக இருக்குது. கணிப்பான், காவலாளி, கீழடி, குறும்படம், கேழ்வரகு. கா கா கி கு கே இந்த வரிசை சரியாக இருப்பது இதில் தான். அடுத்தது பார்க்கலாமா? ஒரு செயல் நடந்து முடிந்ததை குறிக்கும் சொல் எது? படியா, படித்தானா, படிப்பான், படிக்கின்றான். நடந்து முடிந்தது அப்படின்னா அது இறந்த காலத்தை குறிக்கும். ஏற்கனவே நடந்து முடிஞ்சது இறந்த காலம். படித்தான் என்பது தான் இதில் இறந்த காலம். படிப்பான், படிக்கின்றான், படி, இது எதுவுமே இறந்த காலம் இல்லை. மூணாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. மாணவர்கள் கதை எழுதுகின்றனர். இதுக்கு இந்த சென்டென்ஸுக்கு ஒரு வினா தேர்வு செய்யணுமா? அதாவது மாணவர்கள் என்ன செய்கின்றனர் என்பதுதான் சரியான விடை. நாலாவது கேள்வி, பின்வரும் தொடர் உணர்த்தும் காலம் எது? கிளி அரண்மனையின் அவையில் இருந்தது. இருந்தது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப இருந்தது அப்படின்னா அது இறந்த காலத்தை குறிக்கும். இருக்கும் அப்படின்னா அது எதிர்காலத்தை குறிக்கும். இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது நிகழ்காலத்தை குறிக்கும். ஓகேவா? ஐந்தாவது கேள்வி, அடிக்கோடிட்ட சொற்கள் குறிக்கும் இடங்கள் யாவை? நீங்கள் கூறுவது எனக்கு புரியவில்லை, அது குறித்து மேலும் விளக்கம் சொல்லுங்கள். இந்த சென்டென்ஸில் நீங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்பது முன்னிலையை குறிக்கும். எனக்கு என்பது தன்மையை குறிக்கும். தன்மைனா நாம், நான் அப்படின்னு சொல்கிறது, என்னுடைய, என்னிது அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் என்பது எதிரில் உள்ளவரை குறிப்பது, அதனால் அது முன்னிலை. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதுவரை திறன் வீடியோக்கள் போடப்பட்ட திறன் வீடியோக்கள் அனைத்தும் வேண்டுமா? சுமார் 80க்கும் மேற்பட்ட திறன் வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதே நம்பருக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதில் எல்லா திறன் வீடியோக்களும் இருக்குது. ஸோ ஆறாவது கேள்வி, உயர்திணை சொல் அமையாத தொடரை கண்டறிக. உயர்திணைனா என்ன? அதாவது மனிதர்களை குறிப்பிடுவது உயர்திணை, விலங்குகளை குறிப்பிடுவதும் பொருட்களை குறிப்பிடுவதும் அக்ரிணை. ஓகேங்களா? இப்போ கண்மணி என்பது உயர்திணை, அகிலன் என்பதும் உயர்திணை, ஒரு ஆணை குறிப்பது. கயல் ஒரு பெண்ணை குறிப்பது, அதுவும் உயர்திணை. விண்மீன் தந்த ஒளி, இதுதான் உயர்திணை இல்லை, இது அக்ரிணை. சார் விண்மீன் பெருசு சார், அதான் போய் அக்ரிணைன்னு சொல்லலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது அக்ரிணை தான். ஏழாவது கேள்வி, வினாச்சொற்கள் மட்டும் அமைந்த தொகுப்பு எது? பாருங்க, எங்கள் என்பது வினாச்சொல் கிடையாது. இந்த ரெண்டாவது சென்டென்ஸில் அவர்கள் என்பது வினாச்சொல் கிடையாது. மூணாவது சென்டென்ஸு எல்லாமே வினாச்சொல். அப்போ இதுதான் ஆன்சர். இதில் இவர்கள் என்பது வினாச்சொல் கிடையாது. எட்டாவது கேள்வி, சரியான மயங்கொலி சொல்லை தேர்ந்தெடுக்க. கவின் வழுக்கி விழுந்ததால் டேஷால் துடித்தான். வலியாலையா, வழியாலையா, வலி இந்த லீயா, வரி. ஸோ வலி என்பது இந்த லீ தான் வரும். அடுத்தது 9, பிழையில்லாத தொடரை தெரிவு செய்க. இதில் கிளிக்கு எந்த லீ போடணும், அதான் மேட்ரு முதல்ல. அடுத்து அழகுக்கு எந்த அலா போடணும். கிளிக்கு இந்த லீ தான் போடணும். பாருங்கள், இது ரெண்டில் ஒன்று தான் ஆன்சர். அழகு, கிளியின் அழகு, பார்ப்பதற்கு அழகு அப்படின்னு சொல்லக்கூடாது. கிளியின் அழகு, கிளியின் மூக்குன்னு அர்த்தம். பார்ப்பதற்கு அழகு. ஆப்ஷன் இ தான் சரியான விடை. கடைசியா 10, தொடருக்கேற்ற வினைமுற்றை தேர்வு செய்க. மகிழினி பாட்டு பாடினாள் என்பதுதான் சரி. இப்போ விடைத்தாள் அவங்க கொடுத்துருக்காங்க, இதில் ஷேட் பண்ணுங்க. ஒன்றாவது கேள்விக்கு எந்த ஆப்ஷன் சொன்னமோ அதை ஷேட் பண்ணுங்க. ரெண்டாவது கேள்விக்கு எந்த ஆப்ஷனோ அதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.